இப்போ நம்ம நாட்டில் இந்த கடந்த ஒரு வருஷத்தில் தோராயமாக 9,000 குழந்தை 18 வயசு கீழே இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிட்டாங்களாம். 13 வயசு கீழே இருக்கிறவங்க ஒரு 1700 குழந்தை தற்கொலை பண்ணிட்டாங்களாம். குழந்தை என்ன ஒரு புது உயிர், தானாகவே ஆனந்தமாக சுறுசுறுப்பாக இருக்கிற உயிர். இது போய் உயிர் எடுக்கணும்னு உணர்வு வந்துடுச்சுன்னா நாம் ஏதோ அடிப்படையே புரிஞ்சுக்காம வாழ இருக்கிறோம் தானே. நம்ம குழந்தை தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா நாம் அடிப்படையே தெரியாமல் வாழ இருக்கிறோம் தானே. அப்படி தானே ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய கலாச்சாரம் வச்சுருக்குறோம் நம்ம பின்னாடி, அதை உபயோகப்படுத்திக்காம இந்த விஞ்ஞானம் வச்சுருக்குறோம், இது உபயோகப்படுத்திக்காம சும்மா மூடர் மாதிரி வாழி ஏதோ போயிட்டா என்ன ஆகும்? அடுத்த தலைமுறை நம்ம குழந்தைய தற்கொலை பண்ணிக்கிறாங்க. யாரும் தற்கொலை பண்ணிக்கூடாது, என்னமோ வந்துடும் வாழ்க்கையில், அது இது பண்ணிக்குவாங்க மக்கள். ஆனால் குழந்தை 15 வயசு கீழே இருக்கிற குழந்தைய தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா அடிப்படை போயிடுச்சு தானே நம்ம சமூகத்தில். என்ன சொல்கிறீங்க? இதனால் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இது எனக்கு கவனத்தில் வந்தது. நான் சொன்னேன், ஒரு 10,000 ஸ்கூலில் நாடு முழுக்கமாக யோகம் பண்ணலான்னு சொன்னேன். ஆனால் நான் ஒரு 8 மாநிலங்களில் போய் சீஃப் மினிஸ்டர் எல்லாம் பார்த்து இப்படி பண்ணலான்னு நினைக்கிறோன்னு நினச்சது சொன்னதுக்கு அவரெல்லாம் ரொம்ப உற்சாகமாக இதுக்கு தேவையான உதவி கொடுத்தாங்க. இப்போது 35,000 ஸ்கூலில் yoga நடக்குது. வெறும் நம்ம முயற்சியில். திருப்பி நிறைய பேர் இன்னும் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. 35,000 ஸ்கூலில் வெறும் isha வாலண்டியர்ஸு இப்போது பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கல, அங்கே ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கு சொல்லிக் கொடுத்து வருஷம் முழுக்கமாக இது நடக்கிற மாதிரி. சும்மா ஒரு நாள் yoga இல்லை. எப்படி எல்லார் கையில் இப்போ பல்லு தேய்க்கிறதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு வந்துடுச்சு. உங்ககிட்ட ப்ரஷ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, சென்னையில் எப்படி கேன்டீனு, டெஸ்மேக்கு இன்னொன்று இன்னொன்று இருக்குதோ அதே மாதிரி ப்ரஷ் வச்சுட்டாங்க ஒரு இடத்துல. நீங்கள் அங்கே போய் பல்லு கொடுத்தீங்கன்னா அவர் ப்ரஷ் பண்ணி கொடுத்துடுவாங்க. காலையில் போய் அங்கே க்யூ நிற்கணும். இப்படி இருந்த சூழ்நிலை நீங்கள் எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை ப்ரஷ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். ஒன்றும் பேச வேண்டாம், அப்படி இருக்கிறவங்க எல்லாம் பேச வேண்டாம்.
இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா 50 வயசுக்கு வந்தாலே பல்லெல்லாம் கீழே விழுந்துடும் நிறைய பேருக்கு, இப்படி தானே? இப்போது பல்லு விழுகலை என்னத்துக்குன்னா வெறும் ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு சின்ன கருவி எல்லார் கையில் இருக்கிறதுனால பல்லு விழுகலை. இதே விதமாக இந்த மனம் எப்படி வச்சுக்கிறது, இந்த உடல் எப்படி வச்சுக்கிறது, எனக்கு ஒரு அடிப்படையான yoga எல்லார் கையிலும் இந்த கருவி இருந்தா அமைதியான மனிதனு, ஆரோக்கியமான மனிதனு, ஆனந்தமான மனிதன் உருவாக்குறதுக்கு தேவையான அடிப்படை ஒரு சமூகத்தில் இருக்கும். இந்த கருவி இல்லாமல் போதனை மேலே போதனை கொடுத்தே இருக்கிறோம். கருவி இல்லை கையில். கையில் கருவி இல்லைன்னா எது பண்ண முடியாது, வேற ஒன்றும் இல்லை. இதில் ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்குது, நீங்கள் கையில் எடுக்கிற முயற்சி பண்ணிங்கன்னா நகையெல்லாம் வந்துடும், பல்லு பண்ணிங்கன்னா 2 பல்லு போயிடும், ஆனால் ஸ்க்ரூ வராது. ஒரு சின்ன கருவி ஸ்க்ரூ டிரைவரை என் கையில் கொடுத்தா ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம், அப்படி தானே? இதே விதமாக அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் போதனை கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க. எப்படியா இந்த உலக அமைதி உலக அமைதின்னு ரொம்ப நடக்குது. உலகம் முழுக்கமாக இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் நடந்தே இருக்கும். நான் ஆரம்பத்தில் ரொம்ப இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ்க்கெல்லாம் போனேன். அதே ஒரு தொழில், இந்த கான்ஃபரன்ஸ் நடத்துறது உலக அமைதிக்காக கான்ஃபரன்ஸ் நடத்துறதே ஒரு பெரிய தொழில் உலகத்தில், கோடி கணக்கில் இருக்குது. அதில் இப்படியே ஒரு கான்ஃபரன்ஸில் போயிருக்கு, ரொம்ப முக்கியமான கான்ஃபரன்ஸு. இதில் 42 பேர் நொபெல் ப்ரைஸ் வாங்கினவங்க வந்திருக்காங்க அமைதிக்காக, உலக அமைதிக்காக நொபெல் ப்ரைஸு 42 பேர் அந்த ப்ரைஸ் வாங்கியிருக்கிறவங்க இருக்கிறாங்க. 3 நாள் கான்ஃபரன்ஸு பேசுகிறாங்க பேசுகிறாங்க, பேசுகிறது ஒன்றும் இல்லை, எல்லாம் பிரிண்ட் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க, படிக்கிறாங்க. இப்படி வச்சு மேலே வந்து நின்றுட்டாங்கன்னா படிப்பாங்க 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 படிப்பாங்க. மூணாவது நாள் ஒரு ஆள் வர்றாங்க, அவருக்கு நொபெல் ப்ரைஸு. அவர் ஒரு 60 பேஜ் படித்தாங்க. மேலே கூட இப்படி ஒரு தடவை பார்க்கல, அவர் இப்படியே படித்தாங்க. நான் இப்படி தெரிஞ்சு பார்த்தேன். ஒரு 120 130 130 பேர் இருந்தாங்க ஹாலில். நான் இன்னொரு 4 பேர் மட்டும்தான் முழிச்சிருக்கிறோம். மித்தவங்க எல்லாம் ரொம்ப அமைதி.
என்ன பேச சொன்னாங்க. நான் வந்துட்டு நான் கேட்டேன், இப்படி இது உலக அமைதி உலக அமைதி உலக அமைதின்னு சொல்லியே இருக்கிறாங்க. இந்த ஸ்பீச்சு படிக்கிறப்போ ஒரு 4 சென்டென்ஸ் படித்தாங்கன்னா உலக அமைதின்னு சொல்லுவாங்க, 4 சென்டென்ஸ் படித்தாங்கன்னா உலக அமைதின்னு சொல்லுவாங்க. நானும் எங்கேயோ உலக அமைதி, தூக்கம் வந்ததா தூங்குற ஆள் மட்டும்தான் அமைதியாக இருக்கிறாங்க. நான் கேட்டேன், இப்படி எல்லாம் ரொம்ப உலக அமைதி சொன்னீங்க, இதில் எவ்வளோ பேர் உண்மையாக நெஞ்சு மேலே கை வச்சு எவ்வளோ பேர் சொல்ல முடியும், நீங்கள் உங்களுக்குள்ள அமைதியாக இருக்கிறீங்கன்னு எவ்வளோ பேர் சொல்ல முடியும்னு கேட்டேன். அவர் ரொம்ப அட்லீஸ்ட் நேர்மையான ஆள், இல்லை நமக்குள்ள அமைதி இல்லைன்னு சொன்னார். உங்கள் மனமே அமைதியாக வச்சுக்க முடியலன்னா இவ்வளோ பெரிய உலகம் எப்படி அமைதியாக வச்சுக்கிறது, எங்கே நடக்கும்னு கேட்குறேன். உலகத்தில் வேற ஒன்றும் தப்பு நடக்கலை, நம்ம மனத்தில் எது நடக்குதோ அதே கொஞ்சம் பெரிய அளவுக்கு அங்கே நடக்குது. ஆனால் நீங்கள் உண்மை கேட்டீங்கன்னா என்ன, உங்கள் மனத்தில் நடக்கிற அளவுக்கு வன்முறை உலகத்தில் நடக்கலை. உண்மைதானே? உங்கள் மனத்தில் நடக்கிற அளவுக்கு குழப்பம், உங்கள் மனத்தில் நடக்கிற அளவுக்கு வன்முறை உலகத்தில் நடக்கலை, ஒரு அளவுக்கு நடக்குது. இதே அமைதியை வச்சுக்க முடியலன்னா உலகம் எப்படி அமைதி கொண்டு வர்றது? உலக அமைதின்றது வெறும் ஒரு ஸ்லோகன் மாதிரி. அதுக்கு ஒரு உலக அமைதி நாள் ஒன்று இருக்குது. அந்த நாளை நாம் எல்லாமே உலக அமைதி உலக அமைதி உலக அமைதின்னு ரோட்டில் போய் எந்த டிராஃபிக் எல்லாம் கொஞ்சம் பிளாக் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு நாம் வீட்டில் போய் படுத்துடலாம். உண்மையாக உலகம் அமைதி பண்ணணும்னா ஒரு ஒரு தனி மனிதனுக்குள்ள அவனுடைய மனத்துக்குள்ள அவனுடைய உயிருக்குள்ள ஒரு அமைதி கொண்டு வரணும். ஆனால் இது பண்ணணும்னா வாழ்க்கை முழுக்கமாக செய்யணும். ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் கற்றுக்க முடியாது. நமக்குள்ளேயும் பண்ணணும், நம்ம சுத்தா இருக்கிறவங்களுக்குள்ள செய்யணும்னா வாழ்க்கை முழுக்கமாக செயல் தானே. பாருங்க, வருஷத்தில் வாரத்தில் 7 நாள் 365 நாள் செயல் செஞ்சாலும் முடியலையே. நான் நினச்சேன் அப்போது 34 வருஷத்துக்கு முன்னாடி, இப்படி உட்காந்தா ஒரு அணுலையும் அப்படியே பேரானந்தம்ன்றது ஓடுது. இது என்ன பிரச்சனை, சும்மா உட்காந்தாலே நடக்குதே, உலகம் முழுக்கமாக அமைதியாக பண்ணிடுவேன். நான் அப்போ நினச்சேன் ஒரு 2 வருஷத்தில் பண்ணிடலான்னு நினச்சேன்.
ஆனால் இப்போ நீங்கள் எல்லாம் எனக்கு புத்தி சொல்லி கொடுத்துட்டீங்க, அப்படியெல்லாம் நடக்காது sadhguru, அப்படியெல்லாம் நடக்காது sadhguru. என்ன நினச்சிங்க? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட்டாக கொஞ்சம் அமைதி கொண்டு வர்றோம், அவ்வளோதான். அப்படி ஒரே தடவை பேரானந்தமாக நாம் எல்லாம் போக மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக. இது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறதுக்கு கான்ஸ்டிபேஷன் சொல்கிறாங்க இங்கிலீஷில், மனசிக்கல். இது அமைதியாக இருக்கிறதுக்கு, ஆனந்தமாக இருக்கிறதுக்கு, அன்பாக இருக்கிறதுக்கு பல சிக்கல். ஆனால் அதே நேரத்தில் மனத்திலே டயரியா மாதிரி ஓடுது எண்ணம். நான் இதே கவனிக்கிற உலகம் முழுக்கமாக எங்கே போனாலும் பார்க்குறேன், 30, 40, 50, 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் அவருடைய எண்ணம் எப்படி வச்சுக்கிறது, உணர்வு எப்படி வச்சுக்கிறதுன்னு இன்னும் புரியல மக்களுக்கு. 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் உங்கள் எண்ணம் எப்படி வச்சுக்கணும், உணர்வு எப்படி வச்சுக்கணும்னு புரியலன்னா எப்போ புரிஞ்சுக்க போகிறீங்க? காயாந்த ஸ்தானத்துலையா? அங்கெல்லாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம் நாம. அங்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க, சுவிட்சு போட்டு தான். அங்கெல்லாம் உட்காந்து yoga சொல்லிக் கொடுக்க மாட்டோம். இல்லை, 60 வயசு, 50, 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் இந்த 5 விரலை எப்படி உபயோகப்படுத்துன்னு புரியலன்னா ரொம்ப அடிப்படையான பிரச்சனை தானே இது. நம்ம எண்ணம் எப்படி, நம்ம உணர்வு எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு வயசு இவ்வளோ ஆனாலும் புரியல. ஏதோ 10 வயசு என்ன புரியலன்னா பரவாயில்ல, ஏதோ 15க்கோ 18க்கோ புரிஞ்சுக்கிறீங்கன்னா பரவாயில்லன்னு விட்டுடலாம். கொஞ்சம் 50, 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் புரியலன்னா அடிப்படையே இல்லாமல் வாழிருக்கிறோம் தானே. அடிப்படையே இல்லாமல் வாழிருக்கிறோம் தானே. இது எப்படின்னா, உங்களுக்கு நாம் நீங்கள் 10 வயசு இருக்கிறப்போ ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம். அப்போ எப்படியோ ஓட்ட தெரியல, இப்படியே தள்ளிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்க. 60 வயசு ஆயிடுச்சு, இன்னும் தள்ளிட்டே போகிறீங்கன்னா ரொம்ப முட்டாள் தானே. என்ன சொல்கிறீங்க? ரொம்ப முட்டாள் தானே, சாமானியமாக இல்லை, ரொம்ப அடி.
இது இப்படி தான் ஆயிடுச்சு. ஏதோ 10 வயசில் புரியல, எண்ணம் எப்படி பண்ணிக்கிறது, 30 40 50 வயசு ஆயிடுச்சு இன்னும் புரியலன்னு நீ எப்போ உபயோகப்படுத்துறீங்கன்னு கேட்குற. எப்போ உபயோகப்படுத்துறதுன்னு கேட்குற. இந்த மனம் இந்த உடல் எப்போ ஒரு நேர்மையான நிலையில் உபயோகப்படுது எப்போன்னு கற்றுக்க போகிறோம். இது நம்ம அடுத்த தலைமுறைக்கு 10 வயசுக்குள்ளே ஏதோ ஒரு கருவி நாம் கொடுத்துடணும் தானே. இது நாம் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, இவ்வளோ நாள் எப்படியோ கொண்டு வந்திருக்காங்க, எதேதோ சொல்லி இல்லாத புயலை சொல்லி கொண்டு வந்தாங்க உங்க. ஒன்றும் தம்பி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இங்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் பரவாயில்ல, சொர்க்கத்துக்கு போனப்போ எல்லாமே நல்லாயிருக்கும் சொன்னாங்களா உங்களுக்கு? அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு மதத்தில் ரொம்ப சொல்கிறாங்க, ஒரு ஒரு கலாச்சாரத்தில் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன? இப்படி இது அமெரிக்காவில் நாம் எங்கே இருக்கிறோம், நம்ம சென்டர் டென்னிஸில் இருக்குது, அங்கெல்லாம் மதம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. அங்கே ஞாயிற்றுக்கிழமைன்னா கட்டாயமாக போகணும், அதுக்கு ஒன்றும் சாய்ஸ் இல்லை, கட்டாயமாக எல்லாருமே இருக்கணும். இல்லைன்னா நாளைக்கு கூப்பிடுவாங்க அவங்க, எதுக்கு எங்கே போனேன் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம், எங்கே இருந்தேன், எதுக்கு வரலன்னு கேட்பாங்க. குழந்தை கூட போகணும். சின்ன குழந்தைக்கெல்லாம் ஒரு தனியாக நடத்துகிறாங்க ஒரு ஸ்கூலு, சண்டே ஸ்கூலு. அங்கே ஒரு நாள் எல்லாம் சின்ன குழந்தை இருக்கிறாங்க, அங்கே சொல்லிக் கொடுக்குறவங்க வந்துட்டு சொர்க்கத்துக்கு போகணுன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. ஒரு சின்ன பொண்ணை நின்றுட்டு, நான் ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் முன்னாடி வந்து எல்லாமே கூட்டினேன், நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன்னு சொன்னாங்க. சரின்னு சொன்னாங்க. இன்னொரு சின்ன பொண்ணு நின்றுட்டு, நான் எனக்கு என்ன இங்கே அப்பா பாக்கெட் மணி கொடுக்குறாங்களோ அதில் பாதி கொஞ்சம் ஏழை குழந்தைக்கு கொடுத்துட்டா நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன் சொன்னாங்க. கட்டாயமா சொன்னாங்க. இன்னொரு பையன் நின்றுட்டு, யாருக்குனாலும் உதவி தேவை இருக்கிறப்போ நான் இல்லைன்னு சொல்லாமல் நான் உதவி பண்ணுவேன், அப்போ நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன்னு சொன்னான். ஆமாம் கட்டாயமா சொன்னாங்க. இன்னொரு பையன் நின்றுட்டு, முதல் சாகணும், சத்தா தானே சொர்க்கம் முதல்ல, சத்துட்டீங்கன்னா நான் அப்போவே சொன்ன மாதிரி இல்லை காயாந்த ஸ்தானத்துலேயோ இல்லை ஏதோ உங்களுக்கு ஜமீன் இருந்தால் அங்கே புதைச்சி போடுவாங்க, இல்லை சில கலாச்சாரத்துக்கு போனால் உங்கள் பறவைக்கு உணவா போட்டுக்குவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. எதே பண்ணாலும் உடல் இங்கே விட்டுட்டு போயிடணும், உண்மைதானே? என்னத்துக்கான இந்த உடல் நாம் இந்த பூமியில் இந்த வாங்கின கடன் தானே, மண்ணு தானே. இந்த எல்லாருமே எடுத்து எடுத்து போயிட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும். இங்கே போட்டுட்டு தானே போகணும். உடல் எங்கே விட்டுட்டீங்க? உடலே விட்டவனுக்கு இந்த உணவு, இந்த பெண்கள் எல்லாம் வச்சு என்ன பண்ணி போறீங்கன்னு கேட்குறேன். உடலே இல்லை, சாப்பாடு எங்கே போடுறது? எங்கே போட்டால் இப்படி போயிடும். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு உடல்ல இல்லை, சாப்பாடு போட்டீங்க, எங்கே போகும்னு கேட்குறேன். உடல் இருந்தால் தானே இதெல்லாம் பிரச்சனை, உடல் இருந்தானே இதெல்லாம் கட்டாயங்கள் நமக்கு. இப்படி எப்போ மனிதனுடைய புத்தின்றது கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. கேள்வி கேட்கறதுன்றது நம்ம நாட்டில் புதுசு இல்லை. கடவுளே வந்தாலும் நாம் விட மாட்டோம், கேள்வி மேலே கேள்விதான். ஆமாம், கிருஷ்ணன் வந்து ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுறான், அவனு 100 கேள்வி கேட்குறான். சிவா ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுறான், அவன் மனைவி அவ்வளோ 1000 கேள்வி கேட்குறாள். இப்படிதான் ஒன்றும் சொல்ல முடியல. இதனால இது நமக்கு புதுசு இல்லை. ஆனால் இப்போ திருப்பி கொண்டு வர தேவை இருக்குது. என்னத்துக்குன்னா, நாம் இப்படி மூட நம்பிக்கையில் போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம் கொஞ்சம். இந்த நாடு மூட நம்பிக்கையில் வளர்ந்த நாள் இல்லை, தேடுதல்ல, ரொம்ப தீவிரமான தேடுதலில் வளர்ந்த கலாச்சாரம். இப்போ நாம் வெளிநாட்டு ஆளை பார்த்தோம், அவர் எல்லாமே ஏதோ ஒரு மூட நம்பிக்கை வச்சுருக்காங்க, ரொம்ப ஆழமான மூட நம்பிக்கை அவருக்கு. ஆனால் கையில் துப்பாக்கி வச்சு வந்தாங்க, நம்மக்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறது? துப்பாக்கி வச்சு வந்தோட அவர் கொஞ்சம் மெதுவாக, மித்த இடத்துல எல்லாமே துப்பாக்கி கூட எடுக்க தேவையில்லை. நம்ம நாட்டில் அப்படி இல்லை. நம்ம கலாச்சாரத்தில் எவ்வளோ புனிதமாக இருந்தாலும் அதுக்கு நாம் 100 கேள்வி வச்சுருக்கிறோம். அவனே வந்தாலும் அவனுக்கு 100 கேள்வி வச்சுருக்கிறோம். எதுக்கான இங்கே தேடுதல், உண்மை தேடுதல், சுதந்திர தேடுதலில் வளர்ந்த ஒரு கலாச்சாரம் இது. முக்திக்காக உருவாக்குன கலாச்சாரம். எல்லாத்துக்கும் உயர்ந்த தன்மை என்ன நம்ம கலாச்சாரத்தில்? முக்தி மோட்சம் தானே. சொர்க்கத்தில் போய் உட்காந்துக்கணும்னு யாரும் உங்களுக்கு சொல்லலையே. இங்கே சாப்பிட்டது பத்தலையா? சாப்பாடு போட்டாங்க தானே.
அங்கே போய் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? இங்கே சாப்பிட்டது போகுது, உடல் இங்கே விட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு யாருக்கு வேணும்? சுதந்திரம் வேணும், எல்லாத்துலேருந்து விடுதலை வேணும். என்னத்துக்குன்னா மனிதனுக்கு இது ஒரே ஒரு பிரச்சனை தான். சிக்கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா அவனுக்கு ரொம்ப பாதிப்பு வந்துடும்.